ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயத்தை நம்ம பண்ணலாம், எதை எதை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான டீட்டெயில்டான நமது பொதுவான ராசி பலனை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவறவிட மாட்டீங்க. எதுக்காக நமது சேனலோடு நீங்கள் இணைந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ராசி பலன்கள் உடனடியாக உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அதுக்காக நமது சேனலோடு இணைந்திருங்கள். எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் meenam அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள், கல்யாண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருஷம் சித்திரை மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் பதினோராம் இடமான மீனத்துல வந்து குருவும் சந்திரனும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் உயர்ந்து கெத்தாக செல்வாக்காக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களது சொந்த பந்தங்கள் மற்றும் உறவினர்கள் மற்றும் உங்களது அலுவலக பணிகள் என அனைத்திலுமே இருக்க நண்பர்களே. நல்ல ஒரு கெத்தான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எல்லா காரியங்களும் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக வெற்றிகளாக முடிக்க முடியுங்கிறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி நிறைய காரியங்களை எழுதி வைத்துக் கொண்டு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பணம் தர வேண்டிய பழைய பாக்கிகள் எல்லாம் இப்பொழுது வசூலாகுங்க. சில பேர் வந்து வீடு தேடி வந்து உங்களுக்கு பழைய பாக்கிகளை கொடுத்து செல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உணர்ச்சிக்கு ஆட்பட்டு நீங்கள் எந்த விதமான முடிவும் எடுக்கக்கூடாது. அது உங்க குழந்தைகளின் நலனை பாதிக்கலாங்கிறத மனசுல வச்சுக்கோங்க.
காதல் வாழ்க்கையில உங்களது மனம் கவர்ந்த காதலரை மனைவியாக நீங்க மாற்ற விரும்புனீங்க அப்படின்னா இன்னைக்கு அதுக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு உகந்த நாளுங்க. புதிய முயற்சிகள் நிறைய தேடி வரும். அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் முயற்சிகள் நீங்கள் கண்டிப்பாக மனசுல வந்து இந்த இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில காரியங்களை தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அதுக்கு அது தடை போடாதீங்க நண்பர்களே. இந்த தினம் வியாபாரத்துல நல்ல லாபத்திற்கு உத்தரவாதம் தரக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும் நண்பர்களே. உங்களுடைய சிறந்த அன்பை பார்த்து உங்களது மனம் கவர்ந்த காதலர் குஷியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உற்சாகமான ஒரு நாள் காதல் வாழ்க்கையில் இந்த தினம் இருக்கு. இந்த தினம் உங்களது வேலைகள் பலரும் பாராட்டும் வகையில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. இந்த தினம் காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. போதுமான நேரத்தை உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் செலவிட முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல அன்பு பெருகக்கூடிய ஒரு யோகம் உங்களது வாழ்க்கை துணையுடன் ஏற்படும் நண்பர்களே. இல்லற வாழ்க்கை தித்திப்பாக நீங்கள் மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்க தான் வந்து ஸ்பெஷலாக உங்க குடும்பத்துல இருப்பீங்க. எல்லாருமே வந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. அந்த அளவிற்கு கெத்தான நாளாக குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் அலுவலக பணியில உயரதிகாரிகள் பாராட்டுகள் கண்டிப்பாக கிடைக்கும். கடித போக்குவரத்து இன்றைய தினம் சில கவலைகளை போக்குவதற்கான நல்ல அருமருந்தாக அமையும் நண்பர்களே. சில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகிறது. இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நேரத்தை செலவிடுங்கள். ஆனால் உணர்ச்சிவசப்பட்டு எந்த விதமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். நீண்ட நாளாக சந்திக்காத சில நண்பர்களை இன்றைய தினம் நீங்கள் சந்தித்து அதன் மூலமாக மன நிம்மதி மன மகிழ்ச்சி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு செல்வாக்கு நிறைந்த நாளாக அமையுதுங்க. சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு வேற லெவல்ல செல்வாக்கு பெருகுங்க. எதிர்பார்த்த சில பணிகளை வந்து இன்னைக்கு கண்டிப்பா முடிச்சிருவீங்க. அதன் மூலமாக நிம்மதி பெருகும். தொழில் நிமித்தமான சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. உத்தியோகத்துல கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி வழங்கப்படலாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறங்கள் ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சமுதாய பணிகளில் நல்ல செல்வாக்கு நிறைந்து காணப்படுவீங்க. நல்ல ஒரு கெத்தான ஆளுங்க நீங்க. இன்னைக்கு கண்டிப்பா சொசைட்டில இன்னைக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செல்வாக்கான ஒரு நாள் இன்றைய தினம். எதிர்பார்த்த நிறைய காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் முடிக்க முடியுங்கிறதுனால மன நிறைவு, மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நாள் காரியங்கள் மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. எனவே எல்லா காரியங்களும் முயற்சிகளை பண்ணுங்க. பணிகள் வந்து சிறப்பாக நிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்கு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய சகோதர சகோதரிகளின் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல கிடைக்கும். ரொம்ப நாளா சந்திக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த சில நண்பர்களை இன்றைய தினம் சந்திப்பீங்க. அதன் மூலமாக நண்பர்கள் சந்திப்பு மூலமாக ஆனந்தம் பெருகும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளை கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. இன்றைய தினம் நீங்க ஆஃபீஸ்லயும் சரி, குடும்பத்திலையும் சரி, உங்க சொந்த பந்தங்கள் முன்னாடியும் சரி, நல்ல ஒரு செல்வாக்கோட ஒரு கெத்தாக நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு நிம்மதியான ஒரு நாள்ங்க. மன பெருமை, தற்பெருமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. செல்வாக்கு நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.